I am Doctor Rajayathi, I am a dentist. இப்போ நம்ம வந்து halitosis அப்படின்னா என்னன்னு பற்றி பார்க்க போகிறோம். Halitosis அப்படின்னா என்னென்னா பேட் பிரெத், அதாவது பேட் ஸ்மெல். நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் ரிலேஷன்ஸே யாராவது சொல்லுவாங்க, இப்போ நீ கிட்ட வராத, உன் வாயிலேருந்து பேட் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பேட் ஸ்மெல்க்கு என்னென்ன ரீசன்ஸ், காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நம்ம வெறும் வாயில வந்து அழுக்கு இருந்தால் மட்டும் நமக்கு நான் பேட் பிரெத் வரணும்னு கிடையாது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வாயில இருக்க நம்ம அழுக்கு நிறைய சேர்றதுனால, கரை சேர்றதுனால, இதுதான் first reason. And second reason பார்த்தீங்க அப்படின்னா டென்டல் கேரிஸ், அதாவது பற்கள்ல சொத்தை இருக்கிறதுனால நமக்கு பேட் பிரெத் வரலாம். அப்புறம் உள்ள வந்து டான்சில்ஸ்னு ஒன்று இருக்கு, அதுல ஸ்டோன்ஸ் இருக்கிறதுனால நமக்கு பேட் பிரெத் வரலாம். அல்சர் இருக்கிறதுனால நமக்கு பேட் பிரெத் வரலாம். இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற சம் ஃபுட்ஸ்னால நமக்கு பேட் பிரெத் வரலாம். இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு பேட் பிரெத்துக்கு. ஸோ பேட் பிரெத்துங்கிறது வந்து நம்ம வாயில சொத்தை இருக்கு, நம்ம வாயில அழுக்கு இருக்கு, அதனால மட்டும் வரும்னு கிடையாது. இப்போ ஒரு டென்டிஸ்ட்டை போறீங்க, எனக்கு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க, டேப்லெட்ஸ் எல்லாம் நான் சாப்பிட்றேன், ஆனாலும் என்னோட வாய் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா அல்சராக இருக்கலாம், அல்லது நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டாக இருக்கலாம், டான்சில்ஸாக இருக்கலாம், அதில் வர ஸ்டோன்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ வரிசையாக ஒவ்வொன்றா நம்ம க்யூர் பண்ணிட்டு வந்தாதான் பேட் பிரெத்துங்கிறது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பேட் பிரெத்துங்கிறது ஒரே நாளில் நான் பண்ணுறேன் எனக்கு குறையணும் அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் கொடுக்குற மவுத் வாஷஸ்ஸு, பேஸ்ட்டு, ப்ரஷிங்கு இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா தான் பேட் பிரெத்துங்கிறது உங்களுக்கு படிப்படியாக குறையும். ஃபர்ஸ்ட் நம்ம பேட் பிரெத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்கேலிங் அப்படின்ற ஒரு டெக்னிக் பண்ணுவோம். அதாவது பல்லுக்குரிய அழுக்கை எல்லாமே ஃபுல்லாக எடுத்துருவோம். ஸோ ஸ்கேலிங் பண்ணணும். நெக்ஸ்ட் பல்கள் சொத்தை ஏதாவது இருந்தா அப்படின்னா பல் சொத்தை அதை ஃபில் பண்ணணும், இல்லை வேர் சிகிச்சை பண்ணலாம், எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா டான்சில்ஸில் ஸ்டோன்ஸ் இருக்குன்னா அதையும் ரிமூவ் பண்ணிடணும். ஸோ அல்சர் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டும் நம்ம பண்ணணும். ஸோ இது எல்லாமே பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் பேட் பிரெத்தஸ் வந்து நமக்கு கம்மியாகும். இப்போ ஃபுட்டு என்னென்ன ஃபுட்டுனால நமக்கு பேட் பிரெத் வரும் அப்படின்னா லைக் ஆனியன், கார்லிக் இந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு அந்த வாய் ஸ்மெல் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து மவுத் வாஷஸ்ஸு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, ரெகுலராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட் பிரெத்தஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும்.